Hello everyone, welcome back to Soundarya job information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது VOC துறைமுக ஆணையத்திலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஸோ VOC துறைமுக ஆணையம். ஸோ இது பார்க்கும்போது ரொம்பவே பாப்புலர். இது பார்க்கும்போது கவர்மெண்ட் மெர்ஜ் பண்ண ஒரு பிளாட்ஃபார்மில் ஒன்று தான். ஸோ இந்த VOC துறைமுகத்துலேருந்து என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு வகையான கேட்டகரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Law officer, assistant executive. So இந்த ரெண்டு பொசிஷனுக்கு வந்து ஜாப் வேக்கன்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்க்கு என்ன குவாலிஃபிகேஷன் படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஹார்பருக்கு ரிலேட்டடாக வந்து அந்த ஹார்பர் ரிலேட்டடுக்கு பார்க்கும்போது கிராஜுவேட் அண்டு போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாபை பொறுத்தவரை பார்க்கும்போது மொத்தம் 4 வேக்கன்சிஸ் தான் இருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக வந்து நீங்கள் கிராஜுவேட் படிச்சிருந்தாலும் ஓகே, போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஜாபை நம்ம வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ இந்த ஜாப்க்கு ஏஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது 18லேருந்து 30. சேலரி ஹையஸ்ட் தான் 90,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் செலெக்ஷன் ப்ராசஸும் இருக்கும். ஒரு Written exam and interview இருக்கும். எஸ்சி, எஸ்டி, விஓ அவங்க எல்லாத்துக்குமே பார்க்கும்போது 100 அண்ட் ப்ளஸ் GST வந்து ஆன்லைனில் பே பண்ணணும். மித்த கேஸ்ட்டுக்கெலாம் வந்து 475 ரூபா பே பண்ணணும். ஆன்லைன் ப்ராசஸ் தான். அதுக்கு ஆஃப்டர் அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Notification கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். டவுட்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.